ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன்னிடத்தில் என்ன சொல்வது என்று கூட எனக்கு புரியவில்லை. இனி எப்படி உனக்கு புரிய வைப்பது என்றும் எனக்கு தெரியவில்லை. நானும் ஒவ்வொரு நேரமும் உன்னை தேடி ஓடி வந்து வருவதையும் நடப்பதையும் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு என்னவோ பிரயோஜனம் இல்லாதது போல்தான் தெரிகிறது. அனைத்தையுமே நீ அறியாதவள் போல அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறாயே ஒழிய எப்போதும் விழித்துக் கொள்வதே இல்லை என்பதுதான் உண்மை என் தங்கமே. இன்று உன் தாய் உன்னை தேடி வருவதற்கான நேரம் எதற்காக என்றுதானே யோசிக்கிறாய். பிள்ளையே, நடப்பதை பற்றியும் நடந்து கொண்டிருப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் உன் தாய் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏன் உனக்கு நம்பிக்கை வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கிறது? தங்கமே, எதிர்மறை ஆற்றல் நிறையவே உன்னை அழுத்திக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் தெய்வ சக்தியை கூட முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரியா என்று பார். உனக்கு ஒருவேளை விளக்கேற்றி என்னை வணங்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். ஆனால் அந்த தீபத்தை உன்னால் தொட முடிகிறதா என்ன? வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறாய். அதற்கு உன் கை கால்கள் ஒத்து வருகிறதா என்ன? தெய்வத்தை வணங்க வேண்டும், பூஜைகள் செய்ய வேண்டும், என்னுடைய வீடும் கோவிலாக மாற வேண்டும் என்ற ஆசை மட்டும் உனக்கு இருந்தால் போதுமா என் தங்கமே? எதிர்மறை ஆற்றல் நிறையவே உன்னை அழுத்திக் கொண்டிருப்பதை சரி செய்ய வேண்டாமா என் தங்கமே? இன்று கூட முக்கியமான காரியத்திற்காகத்தான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன் உன் அன்னை. தங்கமே, இதை நீ தள்ளிவிட்டு போயிருந்தால் இன்று இரவு கூட உன் குலதெய்வம் கூட எட்டி நின்றுதான் வேடிக்கை பார்த்திருக்க வேண்டும் என்று முடிவாகி இருந்தது. நல்ல வேளையாக என் பிள்ளை புத்திசாலித்தனமாக இந்த தாயின் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இன்று இரவு உனக்கு ஒரு கணக்கு போட்டு அதற்காக காத்திருக்கிறார்கள் என் பிள்ளையே. நீ நிமிடத்தை கூட செலவழித்து விடாமல் இன்று இரவு நான் சொல்வதை நீ செய்தாக வேண்டும். தங்கமே, ஒவ்வொரு நிமிடமும் புத்திசாலித்தனமாக இருந்தால்தான் உன் பிழைப்பு இங்கே பிழைக்கும் என்பதுதான் உறுதியாகிவிட்டது. கண்ணசர நீ உறங்கினால் கூட அதையும் பயன்படுத்தி கொண்டு உன்னை முடித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் உன்னை சுற்றி சுற்றி அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என் பிள்ளையே, சிரித்த முகத்தோடு.
அந்த சிரிப்புக்கு பின்னால் எத்தனை அர்த்தங்கள் இருக்கிறது என்று எனக்குத்தான் தெரியும் என் தங்கமே. அந்த சிரிப்பை, அந்த புன்னகையை பார்த்து ஏமாந்து கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு எப்போது புத்தி வரும் என்றுதான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் நான். தங்கமே, இன்று இரவு நான் கூறுவதை கேள். உன்னுடைய குல தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு உன் குல தெய்வத்தின் திருநீறு உன்னிடத்தில் இருந்தால் அதை எடுத்து உன் நெற்றியில் இட்டுக்கொள். உன் குல தெய்வத்தின் நாமத்தை பதினோரு முறை உச்சரித்துவிட்டு இன்று உறங்கச் செல் என் தங்கமே. ஏனென்றால் சூழ்ச்சிகள் அதிகமாகிவிட்டது, சூழ்நிலைகளும் இங்கே சரியில்லாமல் இருக்கிறது. உன்னை பாதுகாக்க வேண்டாமா என் தங்கமே? இன்றாவது இந்த அன்னையின் வாக்கை கேள். என்று நேரம் கிடைக்கும் உன்னை முடித்து விடலாம் என்று உன்னை சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று உன் அன்னை சொல்கிறேன். அதற்காக நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணிகளையும் தங்கமே, செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கு என் பிள்ளையே. எங்கெங்கோ அலைந்தாய், எதையெதையோ செய்தாய் உன் குடும்பத்தை சரி செய்வதற்காக. வாய்ப்பை கையில் ஏந்தி கொண்டு உன் வாசலில் உனக்காக காத்திருக்கிறேன், என்னை அழைக்க மாட்டாயா என்று. இனி எப்படி உனக்கு புரிய வைப்பது என்று எனக்கு புரியவில்லை என் பிள்ளையே. இனி எந்த சந்தர்ப்பம் வர வேண்டும் என்று காத்திருக்கிறாய். அப்போதுதான் புரியுமா? அப்போது வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்குமே, துடித்து விடுவாயே, என் பிள்ளை தாங்க மாட்டாயே. தங்கமே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன் தாய் சொல்வதை ஒரு முறை கேளேன் தங்கமே. உன்னை கண்ணுக்குள் இமை வைத்து காப்பது போல் காத்து கொண்டிருக்கும் இந்த அன்னையின் வாக்கை ஒரு முறை கேள். ஓம் சக்தி. நன்றி.